Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்திங்கன்னா செம்ம ஹெல்த்தியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2 டம்ளர் கம்பு எடுத்துக்கலாங்க. அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் சேர்த்துட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு 3 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்குங்க. பாருங்கள், இது போல் தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 3 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா கம்பு உளுந்து ரெண்டுமே சூப்பராக ஊறி இருக்குங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதே போல் இன்னொரு பேட்சாக நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், அதுவும் அரைச்சாச்சுங்க. ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. பவுலில் மாற்றின பிறகு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், மாவு அவ்வளோ சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், இதை போல் நல்லா கலந்து விடுங்க. நல்லா மாவு கலந்தாச்சுங்க. ஒரு பவுலில் பணியாரத்துக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. பேனை வச்சுக்கோங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ கலந்துட்டு நம்ம மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தாளிப்பு மாவில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், மாவில் சேர்த்தாச்சுங்க. இது கூடவே ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கீங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து கொடுங்க. இப்போ அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்த பிறகு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குங்க. பணியார பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. எல்லா குழிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருங்க. அப்போ தான் மாவு நம்ம சேர்த்தோன்னா அதில் பணியாரம் எடுக்கிறதுக்கு வரும், இல்லைன்னா ஒட்டிக்கோங்க. பாருங்கள், இதை போல் எண்ணெய் சேர்த்துருங்க.
இப்போ எல்லாத்துலேயும் எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. இப்போ ஒவ்வொரு குழிகள்லையும் மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்க, இதை போல் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா இன்னொரு பக்கம் வேகிறதுக்கு திருப்பி விடுங்க. இதே போல் எல்லாமே திருப்பி விடுங்க. பாருங்க, அவ்வளோ சூப்பராக பொன்னிறமாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கம்பு பணியாரம் அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை